ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம். ஆதி காலத்து ஸ்வயம் வியக்தம் வானமாமலை தோத்தாத்ரி நாங்குநேரின்னு திருநாமம். தெய்வநாயக பெருமாள், ஸ்ரீவரமங்கல நாச்சியார், ஸ்ரீமத் வேத மார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய பரமஹம்ச பரிவ்ராஜகாச்சாரியரான வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமி, பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமின்னு வெகு காலத்துக்கு முன்னே எழுந்தருளியிருந்தார். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழில் ஏற்படுத்தப்பட்ட மடம். அந்த மடத்தினுடைய ஆதீனத்திலே அந்த ஜீயர் சுவாமியினுடைய பெண் குமாரத்தியாகத்தான் இந்த நாச்சியாரே, ஸ்ரீவரமங்கல நாச்சியாரே அந்த ஜீயர் சுவாமியினுடைய பெண்ணா. கணுப்பிடி வைக்கிறதுக்கு அந்த நாச்சியார் மடத்துக்கு எழுந்துள்ளார்னா பார்த்துங்க. தை மாசத்துல பொங்கல் பண்டிகை வருதோ இல்லையோ, அதுக்கு அடுத்த நாள் கணுப்பிடி உற்சவம். கணுப்பிடிக்கு யார் வருவா? நம்ம வீட்டு பொண்ணு தானே கணுப்பிடி வைக்கிறதுக்கு வருவோம். நாச்சியார் ரெண்டு பேரும், இந்த ஸ்ரீவரமங்கல நாச்சியார் பெருமாளுடைய நாச்சியார்கள் ஜீயர் மடத்துக்கு வரா, வந்து கணுப்பிடி வைக்கிறாள்னா அப்ப இவருக்கு பொண்ணு இல்லையா? இவர் தான் பார்த்து திருக்கல்யாணமே பண்ணி கொடுத்துருக்கார். திருவரமங்கை, ஸ்ரீவரமங்கல நகர்னு பேர். வானமாமலை, ககனகிரி, தோத்தாத்ரி. துதத்தினால் அழிக்கிறான் அர்த்தம், போக்குகிறான் அர்த்தம். தோத்தாத்ரினால் துததி அத்ரி, மலை போல இருக்கிற பெருமாள் மேகத்தை போல பனி போல நம்ம பாபங்களையெல்லாம் போக்கி விடுகிறார். அதனால தோத்தாத்ரி என்ன இந்த நாதனுக்கு திருநாமம். இது ஒரு அர்த்தம். ககனகிரி ஆகாசத்தளவுக்கு வளர்ந்திருக்கிற ஊர், அதனால வானமாமலை, வானத்தளவு முட்டை வளர்ந்திருக்கிற பெருமாள். ஆனா பொதுவா பேர் பார்த்தீங்கன்னா நான்கு நேரி, நான் நான்கு, கு வளைந்த பிரிக்கப்பட்ட ஏரி, பெரிய ஏரி, நாலு பக்கமா பிரிக்கப்பட்டிருக்கான். அந்த ஏரிக்கே சேத்து தாமரைன்னு திருநாமம். அது ஏரியாட்டம் இருக்காது, கடலாட்டம் தான் இருக்கும். ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். ஸ்ரீவரன் ஒரு ராஜா இருந்திருக்கான். அவன் மங்களமாக இந்த ஊரை பெருமாளுக்காக எழுதி வைக்க அது ஸ்ரீவரமங்கல நகராயித்து. ஸ்ரீ வரமங்கை தாயார், மங்கை பெண், வர மிக உயர்ந்த வயரத்தை கொடுக்கக்கூடியவள் ஸ்ரீவரமங்கை தாயார் பேர்ல தான் இந்த க்ஷேத்திரமே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த தேசத்தில் அவ கோவிலுக்குள்ள சேவைக்கு போறச்சே ஒரு எண்ணக்கிணறு ரொம்ப முக்கியம். பெருமானுடைய சரித்திரத்துக்கும் எண்ணக்கிணறுக்கும் தொடர்பு. இந்த பெருமாளை எழுந்துருள பண்ண பிற்பாடு மெதுவா ஊரெல்லாம் மண் மூடி போய் அவர் கீழே போயிட்டார். அப்போது திருவிதாங்கூர் ராஜா அவருடைய சொப்பனத்தில் சாதித்து, நான் இந்த மாதிரி பூமிக்கு கீழே போயிட்டே இருக்கேன், நீர் பார்த்து என்னை மேலே கொண்டு வரணும் என்று பெருமாள் கேட்டுக்கொள்ளுகிறார். அப்போது இவர் உள்ள போறத மேலே எடுக்கணுங்கிறதுக்காக அப்படி சாரியா எறும்பு அந்த பக்கம் போயிருக்கு. எறும்புகள் வழிகாட்ட சேத்து தாமரை பக்கம் ராஜா வந்தார். ஒரு புற்று இருந்தது. அந்த புற்றை கலப்பையால வச்சு மண்வெட்டி கடப்பாறையால இடிக்க வச்சான் ராஜா. போகிறச்சே கீழே இருந்த பெருமாள் இருந்தார். அவருடைய தலையில துளி பட்டு ஒரு துளி ரத்தம் வந்துருத்தான். ராஜா ரொம்ப பயந்து போய் பெருமாள் திருவடிகளையே சரணமா பற்றி என்னை மன்னிக்கணும்னு பிரார்த்தித்தார். ஒன்றும் கவலைப்படாதே, சற்று எண்ணெய் எடுத்துன்னு வா, எண்ணெயை வச்சு தேய்ச்சோம்னா சரியா போடும்னு அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சின்றார் பெருமாள்.
தினமுமே மூலமூர்த்திக்கு இன்னைக்கும் எண்ணெய் தேய்ச்சி தான் திருமஞ்சனம். அந்த ஊர்ல இன்னி வரைக்கும் எண்ணெய் தேய்ச்சிக்கிறார். எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுனாலே மிளகாயே கோவிலுக்குள்ள போகாது, மிளகு போட்டு தான் புளியோதரை. எண்ணெய் தேய்ச்சின்னு அன்னைக்கு மிளகா சாப்பிடக்கூடாதான். அதனால அந்த நித்தியமே எண்ணெய் தேய்ச்சின்னா என்ன பண்றது? அப்போ அந்த பெருமாள் நித்தியமே மிளகாயே சாப்பிட்றதில்லை, தினமும் மிளகு உள்ள போய்த்தான் எல்லாம் நடக்கிறது. வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு உற்சவம் ஜி எஸ் சுவாமி ரொம்ப நாளாக நடத்தி வைக்கிறார். ஒரு கோட்டை எண்ணெய் காப்பை எழுந்துருளை பண்றா. பெருமாளுக்கு தலையில தடவை சீக்காப்படி உண்டு அவருக்கு. எண்ணெய் தேய்ச்சி சீக்காப்படி தேய்ச்சி தினமுமே வைகுந்தத்தில் பெருமாள் எப்படி எழுந்துருளிருக்காரோ அதே திருக்கோலத்தோட கீழே பெருமாள் இருக்கிற ஊர் ரொம்ப ஆச்சரியமான சன்னிதானம் இது. அந்த எண்ணெயை வழித்து பாத்திரத்தில் எடுத்துன்னு போய் எண்ணெய் கிணறுன்னு வச்சிருக்கா. அந்த கிணத்துல சேர்த்துன்னு இருக்கா. நமது துளி அந்த எண்ணெய் எடுத்து சேர்த்துனோம்னா எத்தனையோ நன்மை, பாபங்கள் போக்கும் நன்மை, ஆரோக்கியம் கொடுக்கும் நன்மை அத்தனையுமே அந்த ஊர்ல இருக்கக்கூடியது. இனி எதனால இங்க பெருமாள் எழுந்துருளினார்? ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம். க்ஷேத்திரம் தானே உருவான பெருமாள். இந்த தாயார் திருமலை திருப்பதியில் இருந்தாள். அந்த பெருமாளோட கல்யாணம் பண்ணி இவளுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடத்தணும்னு அர்ச்சகர்கள் முயற்சி பண்ணா. இந்த ஜியர் சுவாமியினுடைய முதல் ஜியர் சுவாமி பொன்னடிக்கால் ஜியர்னு சொன்னேனே, மணவாள மாமுனிகளுடைய எட்டு திக்கஜங்கள், எட்டு சிஷ்யர்கள்ல பிரதானமானவர் அவர். அவர் ஸ்ரீனிவாச பெருமாளை சேவிக்கிறதுக்காக திருமலைக்கு போனார். அப்போ அங்க இருக்கிற அர்ச்சகர்கள் சொப்பனத்துல நாச்சியார் எழுந்தருளி, நாம் இந்தூர் பெருமாளுக்கு இருக்கிற தாயார் இல்லை, நான் வானமாமல பெருமாளுக்கு தாயார், வந்திருக்கிற ஜியர் சுவாமி மூலமா அவர் என்ன அனுப்பிச்சிருங்கோன்னு சொல்ல, ஜியர் சுவாமி தாயாரை இங்கே எழுந்துருளை பண்ணிட்டு வந்து இவனோட திருக்கல்யாணம் நடந்து தெய்வநாயக பெருமாளும் ஸ்ரீவரமங்கல நாச்சியாரும் இன்னி வரைக்கும் சன்னிதானம் கொண்டுள்ளனர் என்பது சரித்திரம். தோத்தாத்ரி பெருமான் இவள் மகளாகவே ஜியர் சுவாமி இந்த பெண்ணை தனக்கே மகளாக கொண்டு திருக்கல்யாணம் பண்ணி கொடுத்தார். பெருமான் நடுவில் எழுந்துருளிருக்கார். ரெண்டு பக்கத்தில் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்கள், அவர்களுக்கு கீழே மார்க்கண்டேயர் பிருகுமுனிவர் எழுந்துருளிருக்கார். சூரியனும் சந்திரனும் எழுந்துருளிருக்கார். எல்லாரும் சேர்த்து. அதே மாதிரி ஊர்வசி திலோத்தமா, ஊர்வசியின் திலோத்தமையும் மேலே சாமர வீசின்னு இருக்கா. சூரிய சந்திரர்கள் மேலே எழுந்துருளிருக்கா. தேவர்கள் நித்த சூரிகள்லாம் இருக்கா. கீழே பிருகு மார்க்கண்டேயர். இதுல பிருகுவுக்கு புதல்வியாய் ஸ்ரீதேவி நாச்சியார், மார்க்கண்டேயருக்கு புதல்வியாய் பூதேவி நாச்சியார். பூதேவி நாச்சியார் தன்னுடைய சாபத்தையே போக்கிக் கொள்ள இங்க பெருமாளுக்கு கைங்கரியம் இருக்கா. அதே போல ஊர்வசி திலோத்தமா ரெண்டு பேருக்கும் பெரிய போட்டி. நான் வீணை வாசிக்கிறேன் ஊர்வசி ஆரம்பித்தா. ஊருலேருந்து தொடையிலேருந்து பிறந்தவள், அதனால் அவளுக்கு ஊர்வசின்னு பேர். திலோத்தமா சொல்றா, நான் என்னென்ன நல்லதெல்லாம் கரது, அதாவது ரெண்டு பேர் அரக்கர்கள் மது கைடபர்களை முடிக்க பண்ணியிருக்கேன் என்று போட்டி ஏற்பட பெருமாள் அந்த போட்டியை தீர்த்து வச்சு ரெண்டு பேரும் சேர்த்து சாமர கைங்கரத்தில் ஈடுபட்டு இருக்கோன்னு சொன்னார். அதே மாதிரி சூரிய சந்திரர்கள் அவர்களுக்கு ஆபத்து வந்து போட்டி வர இங்கேயே வந்து பெருமாள் கைங்கரத்தில் ஈடுபட்டிருக்கா. எப்படி வைகுந்தத்தில் பெருமாள் எழுந்தருளி இருப்பாரோ அதை போலவே இங்கேயும் இருக்கிற ஊர். ஆழ்வார் பத்து பாசுரங்களாலே சரணாகதி அனுஷ்டித்தார். ஏனமாய் நிலங்கீண்ட என் அப்பனே கண்ணா என்னுமென்னையாளுடை வானநாயகனே மணிமாணிக்கச் சுடரே தேனமாம் பொழில்தன் சிரீவர மங்கலத்தவர் கைதொழவுரை வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலுமின்னி உன்ன விட்டொன்னும் ஆற்றகிற்கின்னிலேன் அரவினனை அம்மானே சேத்து தாமரை சன்னலூடு மலர் ஸ்ரீவரமங்கல நகர் வீத்திருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே அகத்தனி வைத்த மாயவல் ஐம்புனல்கள் ஆமவை நன்கறிந்தனன். நீ என் புலன்கள் இன்பத்தில் அலைய விட்டு தள்ளி வச்சுராதே, உன் திருவடிகளோடு என்னை சேர்த்துக்கொள். என் ஆழ்வார் சரணாகதி பண்ணினது பெருமான் ஆழ்வாருக்கு காட்டிய குணம் ஔதாரியம். ஆரனுக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய். பெருமான் ஆழ்வாருக்கு ஒரே வழியாய் அவரை அடைவதற்கு வழியாய் தன் திருவடிகளையே காட்டின ஊர் வானமாமலை. ஆகு பெயராலே பெருமாளே வானமாமலை. பெரிய மலையில எழுந்துருளிருக்கிற பெருமாள் மட்டுமல்ல, அவரே தோத்தாத்ரி, அவரே வானமாமலையா சேவை சாதிக்கிற ஊர். அந்த ரெண்டு க்ஷேத்திரமும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறது. திருக்குறுங்குடி நம்பியை சேவிச்சுட்டோம், வானமாமலை தோத்தாத்ரிநாதனை சேவிச்சுட்டோம். இனிமேல் நவதிருப்பதி.